It's story time.
எந்த வேலைக்கும் போகாம மத்தவங்க பணத்திலேயே தின்னு கொழுத்த ஒருத்தனை பத்தி இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. மேலூருங்கிற ஊர்ல ரங்கன்னு ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு பரம்பரையா வந்த சொத்துகள் அதிகங்கிறதுனால எந்த வேலைக்கும் போகாம ஊர்ல சும்மா சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை மாதிரியே எந்த வேலைக்கும் போகாம ஒரு 4 பேரு அவரு கூடவே சேர்ந்து சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ரங்கன் கிட்ட நிறைய பணம் இருந்தாலும் பாக்குறவங்க கிட்டெல்லாம் ரங்கன் கடன் வாங்குவாரு. அத மாதிரி வாங்குற கடனையும் அவரு திருப்பி கொடுக்க மாட்டாரு. அவரு பெரிய பணக்காரர்ப்பா, அவர்கிட்ட எப்படி இந்த கடனை போய் திரும்ப கேட்கறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் அவர்கிட்ட அந்த கடனை கேட்காமலேயே விட்டுருவாங்க. அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை திரும்ப கேட்கறவங்கள கூட ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அந்த பணத்தை திரும்ப கொடுக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டோ எல்லா வழியும் ரங்கன் செய்வாரு. பணமா கடன் வாங்கறது மட்டும் இல்லாம பொருளா கடன் வாங்கறது, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பணம் தரேன்னு சொல்றது, இத மாதிரி வேலைகளும் ரங்கனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரு இப்படி கடனா வாங்குற பணத்தையும் உடனே செலவழிக்கிறதுனால தான் அவரு கூடவே 4 பேர் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது கருப்பு நிறத்துல ஒரு சால்வையை எடுத்து மேல போட்டுக்குவாரு. அந்த சால்வைய அவர் காஷ்மீர்லேருந்து வாங்கியிருக்கிறதாவும் அது ரொம்ப விலை உயர்ந்தது அப்படின்னு அவரு கூடவே இருக்கிற 4 பேர் பேசிக்குவாங்க. நாளடைவுல அந்த காஷ்மீர் சால்வைய போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள நடமாடுறதே தனக்கு பெரிய கௌரவம் அப்படின்னு ரங்கனும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஊர்ல பாலக்காடு பரமன் அப்படின்னு ஒரு சமையல்காரர் இருந்தாரு. கொஞ்ச நாளாவே அவருக்கு சமையல் வேலை எதுவுமே வரலங்கிறதுனால அவரு பணம் இல்லாம ரொம்ப கஷ்டத்துல இருந்தாரு. அவருக்கு இனிப்புகள்லாம் நல்லா செய்ய தெரியும் அப்படிங்கறதுனால தங்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை போட்டு அந்த ஊர்லயே ஒரு இனிப்பு கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பரமன் முடிவு பண்ணாரு. ஆரம்பத்துல பரமனோட கடைக்கு அந்த அளவுக்கு வாடிக்கையாளர்கள் இல்லைன்னாலும் போக போக அவர் செய்யற இனிப்புகள்ல இருக்கிற சுவை தெரிஞ்சு வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அவரோட வியாபாரமும் நல்ல முறையில நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் ரங்கன் தன்னோட ஆட்களோட அந்த பக்கமா போகும்போது பரமனோட கடையிலேந்து நெய் வாசனை வர்றத அவரு கவனிச்சாரு.
பரமன் இன்னைக்கு ஏதோ நல்லதா ஒரு இனிப்பு செய்யறாரு போல இருக்கு, வாசனையே ரொம்ப நல்லா இருக்கு, வாங்க என்னன்னு போய் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கன் அவரோட ஆட்களோட பரமனோட கடைக்கு வந்தாரு. என்ன பரமா, அல்வாவா செய்யற? நெய் வாசனை ஊரையே தூக்கி அடிக்குதே, இந்த பக்கமா போறவங்க உன் கடையில நுழையாம போகவே முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரங்கன் உள்ள வர்றத பார்த்ததும் பரமனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ, இவரும் இவரோட ஆட்களும் சாப்பிட்டா அதுக்கு பணமே கொடுக்க மாட்டாங்களே, இப்பதான் வியாபாரம் கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிருக்கு, அந்த சமயத்துல நமக்கு இப்படி ஒரு நஷ்டமாயிடும் போல இருக்கே அப்படின்னு பரமன் கொஞ்சம் யோசிச்சாரு. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம, இல்ல இன்னைக்கு மைசூர் பாகு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்தாங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சுவைக்கு கொஞ்சம் மைசூர் பாகை எடுத்து ரங்கனுக்கும் அவரோட ஆட்களுக்கும் கொடுத்தாரு. ரங்கனும் அவரோட ஆட்களும் அந்த மைசூர் பாகையும் சாப்பிட்டுட்டு கடையில இருக்கிற மிச்ச இனிப்புகளையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எப்படியும் சாப்பிடுற எதுக்கும் பணம் கொடுக்க போறது இல்ல அப்படிங்கறதுனால அந்த 4 பேரும் ரங்கனும் அந்த கடையில இருக்கிற இனிப்பு காரம் எல்லாத்தையும் எடுத்து இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பரமன் நல்ல புத்திசாலி. ஒரு பக்கம் மைசூர் பாகு கிண்டிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் யார் யார் என்னென்னத்தை எடுத்து சாப்பிடுறாங்களோ அதுக்கான கணக்கையும் அவர் கவனமா போட்டுக்கிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் வேண்டிய அளவுக்கு திருப்தியா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரங்கன் பரமன் கிட்ட, என்னப்பா நாங்க சாப்பிட்டதுக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டாரு. பரமனும் உடனே அவங்க சாப்பிட்டதுக்கான மொத்த கணக்கை கூட்டி 800 ரூபாய் வருதுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே ரங்கன் சிரிச்சுக்கிட்டே அவரோட ஆட்கள் பக்கம் திரும்பி, என்னடா இனிப்பு காரத்தையே பார்க்காத ஆளுங்க மாதிரி 800 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு பணம் கொடுக்கறதுக்காக பர்ஸை எடுக்கிற மாதிரி நடிச்சாரு. ஐயோ, வரும்போது ஞாபகம் மறதியா பர்ஸை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன் போல இருக்கு, சரி அதுக்கு என்ன, அடுத்த வாட்டி இந்த பக்கம் வரும்போது உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமனோட கடையிலேந்து கிளம்புறதுக்கு முயற்சி செஞ்சாரு. இத மாதிரி ஏதாவது நடக்கும் அப்படின்னு பரமனும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. அவரு உடனே ரங்கன் கிட்ட, எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதிங்க, அதனால உங்ககிட்டேருந்து வர வேண்டிய பணம் 800 ரூபா அப்படின்னு நான் கடையில எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு பெரிய போர்டுல ரங்கன் கொடுக்க வேண்டிய பணம் 800 ரூபா அப்படின்னு பெரிய எழுத்துல எழுதினாரு. அவர் அப்படி எழுதி வச்சதை பார்த்ததும் ரங்கனுக்கு கொஞ்சம் அவமானமா இருந்துச்சு. நான் தான் அடுத்த வாட்டி வரும்போது உன் பணத்தை தரேன்னு சொல்றேனே, அதுக்காக ஏன் போர்டுல எல்லாம் எழுதி வச்சு என்ன அவமானப்படுத்த பாக்குற அப்படின்னு பரமன் கிட்ட கேட்டாரு.
உடனே பரமன் சொன்னாரு, இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சதுலேருந்து நான் யாருக்குமே கடன் கொடுக்கலங்க. எனக்கும் ஞாபக மறதி இருக்கிறதுனால கடன் வசூலாகாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த போர்டுல எழுதி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ரங்கன் அவர்கிட்ட, நீ இவ்வளோ பெரிய எழுத்துல இந்த போர்டுல எழுதி வச்சா இங்க வர்ற போற வாடிக்கையாளர்கள் எல்லாரும் அதை படிச்சு பார்ப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் ஏதோ உங்ககிட்ட கடன் வாங்கின மாதிரி தோணும், அதனால ஏமானந்தான் போகும் அப்படின்னு சொன்னாரு. உடனே பரமனும் ரங்கன் கிட்ட, ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், இத மாதிரி ஒரு போர்டுல நீங்க கொடுக்க வேண்டிய பணம் 800 ரூபாய் அப்படின்னு எழுதியிருக்கிறத பாக்குறவங்க நீங்க ஏதோ என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனா அப்படி எழுதலைன்னா உங்ககிட்ட இருந்து 800 ரூபாய் பணம் வசூல் பண்ணணும் அப்படிங்கறது என்னோட ஞாபகத்துல இருக்காது. ஆனா அதுக்கும் ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரங்கன் எதிர்பார்க்காதப்போ அவரோட காஷ்மீர் சால்வையை எடுத்து அந்த போர்டை மறைச்சு பரமன் கட்டினாரு. இப்ப பாருங்க, போர்டுல என்ன எழுதியிருக்குங்கிறத வர்ற வாடிக்கையாளர்களால படிக்க முடியாது, உங்க சால்வை மறைச்சிரும். ஆனா எனக்கு ஞாபகம் வர்றதுக்காக போர்டுல நான் எழுதி வச்சது அப்படியே இருக்கும். நீங்க பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு உங்களோட சால்வையை திரும்ப வாங்கிட்டு போகும்போது நான் இந்த போர்டுல எழுதியிருக்கிறதையும் அழிச்சிருவேன். அப்போ உங்க மானமும் போகாது, என்னோட கடனும் வசூலாயிடும் அப்படின்னு பரமன் சொன்னாரு. அதை கேட்ட உடனே ரங்கனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. கொஞ்ச நேரம் திருதிருன்னு முழிச்சுக்கிட்டு அங்கேயே நின்னாரு. அந்த காஷ்மீர் சால்வை இல்லாம நடமாடினா ஊர்ல தன்னோட கௌரவமே குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி வேற அவரு நினைச்சாரு. வேற வழியே இல்லாம அவர்கிட்ட இருந்த கொஞ்சம் பணம், அவரோட நண்பர்கள்கிட்ட இருந்த கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு 800 ரூபாய பரமன் கிட்ட கொடுத்துட்டு உடனே அந்த சால்வையை வாங்கிக்கிட்டு போர்டுல இருக்கிறதையும் அழிச்சிட்டு ரங்கன் அங்கேருந்து கிளம்பினாரு. நல்ல வேளையா ரங்கன் கிட்டையும் அவரோட ஆட்கள் கிட்டையும் ஏமாறாம முழு பணமும் தனக்கு கிடைச்சத நினைச்சு பரமன் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் ரங்கன் அந்த ஊர்ல யாருகிட்டையும் பணமோ பொருளோ கடன் வாங்கறதையே நிறுத்திட்டாரு. அவர் இனிமே கடன் வாங்கி தங்களுக்கு செலவு செய்ய மாட்டாரு அப்படிங்கறது தெரிஞ்சதும் அவரையே அது வரைக்கும் சுத்திக்கிட்டு இருந்த 4 பேரும் அதுக்கப்புறம் அவரை சந்திக்கிறதே இல்லை. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.